மனித வாழ்க்கை என்பது எண்ணங்களின் ஒரு நீண்ட பயணம். சில நினைவுகள் நம்மளுடன் இருக்கின்றன, சில மறைந்து போகின்றன. ஆனால் ஒரு கிரகம் இருக்கிறது. அங்கே நினைவுகள் வாழ்கின்றன. அந்த கிரகத்தின் பெயர் எக்ஸியோன். இது ஒரு வெற்று கிரகம். ஆனால் அங்கே மணல் ஒளிர்கிறது. விண்மீன்கள் நிலவில் ஒட்டிக்கொள்கின்றன. காற்றில் ஒளி குரல்கள் வெளிவருகின்றன. இந்த உலகில் ஒருவர் மட்டும் உயிருடன் வாழ்கிறார். அவன் பெயர் நோரிக். நோரிக் ஒரு விலங்கு இல்லை. அது ஒரு உயிருடன் சுழலும் மென்மையான மூளை போன்ற உருவம். அது கண்களால் பார்க்காது, ஆனால் மனதை காணும் திறன் கொண்டது. அந்த கிரகம் முழுவதும் அதன் நினைவுகளால் இயங்குகிறது. இந்த கதை பூமியிலிருந்து அமர் என்ற சிறுவன் அந்த கிரகத்துக்கு பயணம் செய்யும் சாகசம். அமர் ஒரு அறிவியல் ஆர்வம் கொண்ட சிறுவன். அவன் எல்லாவிதமான புத்தகங்களை படிக்கிறார். ஆனால் ஒரு நாள் அவன் கண்களில் ஒரு கேள்வி எழுகிறது. நாம் நினைக்கும் நினைவுகள் எங்கே இருக்கின்றன? அந்த கேள்வி அவனை ஒரு அசாதாரண கருவியுடன் இணையச் செய்கிறது. அது ஒரு சிந்தனை மேப்பர். அந்த மேப்பர் அமருக்கு ஒரு வழியை காட்டுகிறது. மண்டலங்களை கடந்த விண்வெளியை மீறி எக்ஸியோன் கிரகத்தை நோக்கி. அமர் அவ்விடத்திற்கு வந்தபோது எதிர்கொண்ட முதல் விஷயம் பசுமையான மணலில் எழும் ஒளி எழுத்துக்கள். உன் எண்ணத்தை நிலைநிறுத்து, அதுவே உன் வாசல். அவன் மனதிலிருந்து நினைத்த ஒரே வார்த்தை அம்மா. உடனே ஒரு வெப்பமான ஒளிவாசல் திறக்கிறது. அது நினைவுகளின் கடல். அமர் அங்கே நுழைகிறான். நீர் போன்ற ஒளிகள் வெள்ளையாக விரிகின்றன. அந்த நீரில் படர்ந்த பறவைகள் மீன்கள் அல்ல, அது நினைவுகள். மனிதர்களின் நினைவுகளை உயிரினங்களாக வடிவமளிக்கின்ற ஒரு கருப்பு நீல ஒளி. அங்கே அமர் சந்திக்கிறான் நோரிக்கை. நோரிக் நுண்ணறிவால் உருவானது. அதன் ஒவ்வொரு சுழற்சியும் ஒரு வாக்கியம். அது ஒளி எழுத்துக்களில் பேசுகிறது. நீ யார் என்று நீ நினைக்கிறாய், அதுவே உண்மை. ஆனால் நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் எதிர்காலம். அமருக்கு அது குழப்பமாக இருந்தது. அவன் கேட்கிறான், நான் என் நினைவுகளை திரும்ப பார்க்க முடியுமா? அதற்கு பதில், நீ உணர்ந்ததை உண்மையாக நினைத்தால் அது நினைவாக மாறும். அமர் அம்மாவை நினைத்தபோது காற்றில் அவரது குரல் கேட்டது. அமர் பிறகு ஒரு பிரம்மாண்ட மரங்களைச் சந்திக்கிறான். அவை பேசும் இல்லை, ஆனால் ஒவ்வொரு இலையும் ஒரு மனித நினைவை கொண்டுள்ளது. அந்த மரங்கள் வழியாக அமர் குழந்தை பருவம், தந்தையின் சிரிப்பு, பள்ளிக்கூடம் இவை அனைத்தையும் மீண்டும் அனுபவிக்கிறான். திடீரென ஒரு மின்னல் பூமியின் உண்மை நினைவுகள் மறக்கப்பட்டவையாக மாறியதை நோரி கூறுகிறது. உலகம் எண்ணங்களை விரைவில் மாற்றிக்கொள்ளும். மாஸ்டர் உணர்வுகள் நம் உள்ளத்தில் மட்டுமே வாழும். அமர் இந்த நினைவுகளை மீண்டும் சீராக நிரப்ப வேண்டும் என முடிவெடுக்கிறான். அவன் ஒரு சாதனையை உருவாக்குகிறான், சிந்தனையின் சக்கரம். அந்த சக்கரம் ஒரு நினைவு சேகரிப்பாக செயல்படுகிறது. அது கடந்த கால நினைவுகளை சேமித்து புதிய தலைமுறைக்கு அனுப்பக்கூடியது. இந்த சாதனையில் ஒவ்வொரு எண்ணமும் தங்கத்தின் போலி வடிவத்தில் பதிக்கப்பட்டு ஒளி வீசும் வெற்று சுவர்களில் சேமிக்கப்படுகிறது. அமர் அந்த சாதனையுடன் பூமிக்கு திரும்புகிறான். இப்போது அவனது கண்கள் மட்டும் பேசுவதில்லை, அவனது மனதின் ஒலி நூறு மாணவர்களுக்கு பேசுகிறது. அவன் துவங்கும் பள்ளி பெயர் நினைவின் கல்வி கோபுரம். அங்கு மாணவர்கள் தங்கள் சிந்தனைகளை பயிற்சி செய்கிறார்கள். மன அழுத்தம், பயம், மறதி இவை அனைத்தும் இந்த நினைவு பயணங்களால் சீராகிறது. முடிவில் நோரிக் ஒரு கடைசி செய்தியை அவனுக்குச் சொல்கிறது.
உன் நினைவுகள் நீ வாழும் வாழ்க்கையின் ஆதாரக் கோட்பாடு. அவற்றை மறக்காதே. உலகம் வேகமாக நகரலாம். ஆனால் நீ யார் என்பது உன் எண்ணங்களின் வடிவமே. அமர் புன்னகைக்கிறான். இது ஒரு சிறுவனின் பயணம் அல்ல. இது ஒரு மனித இனத்தின் நினைவுகளை மீட்டெடுக்கும் ஒரு அறிவுக் கதை. அறிவியல் என்பது உணர்வுகளை மறந்த கற்பனை அல்ல, உணர்வுகளை நிலைநாட்டும் உண்மை. முடிவு.